வணக்கம். வாங்க, இன்னைக்கு நாம வந்து பௌத்த துறவிகளுக்கான ஒரு ரொம்ப அடிப்படையான, அதே சமயம் கடுமையான ஒரு ஒழுக்க விதி, அது எப்படி உருவாச்சுன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
ம் ஆமா, குறிப்பா சொல்லணும்னா துறவிகள் வந்து பாலியல் உறவு வச்சுக்க கூடாதுங்கிற அந்த முதல் விதி, அது எப்படி ஏன் உருவாச்சுங்கிறது தான் முக்கியம்.
சரி, நம்ம ஆதாரம் வந்து வினய பீடகம் இல்லையா?
ஆமா, Vinayapiṭaka, அதாவது துறவிகளுக்கான ஒழுக்க விதிகள் அடங்கிய நூல். அதுல பாராஜிக காண்டம்னு ஒரு பகுதி. அங்க வர்ற சுதின்னர்ங்கிற துறவியோட கதை தான் இதுக்கு காரணம்.
ஓகே, அப்ப நம்ம நோக்கம் இந்த சுதின்னரோட கதை வழியா இந்த விதி ஏன் தேவைப்பட்டுச்சு, என்ன முக்கியத்துவம், எப்படி இது நடைமுறைக்கு வந்ததுன்னு புரிஞ்சுக்கிறது.
முக்கியமா இத மீறுனா துறவரத்திலேருந்து நீக்கப்படுவாங்க, பாராஜிகம்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு கடுமையான விளைவு.
ஆமா, ரொம்ப சீரியஸ். சரி, அப்ப முதல்ல இந்த சுதின்னர் யாரு, அத சொல்லுங்க. சுதின்னர் வந்து வைஷாலி பக்கத்துல கலந்த கிராமம்னு ஒண்ணு. அங்க ஒரு பெரிய செல்வந்தர் வீட்டு பையன், ஒரே மகன்.
ஒரே மகனா? அதனாலதான் பெத்தவங்க விடல போல.
ஆமா, buddha ரோட போதனையை கேட்டு ரொம்ப ஈர்க்கப்பட்டு துறவியாகணும்னு ஆசைப்படுறாரு. ஆனா வீட்ல ஒத்துக்கல.
அப்புறம் அவர் எப்படி சம்மதிக்க வச்சாரு?
அதெல்லாம் ஒன்னு துறவுறோம் இல்லைன்னா சாவன்னு உண்ணாவிரதமே இருந்துட்டாருன்னு மூலம் சொல்லுது.
அடேங்கப்பா, அப்ப வேற வழி இல்லாம பெற்றோர் சம்மதிச்சிருக்காங்க.
சரி, இங்கதான் நாம ஒரு முக்கியமான விஷயத்தை கவனிக்கணும்.
சொல்லுங்க.
சுதின்னர் துறவியாகும்போது, அதாவது அந்த ஆரம்ப கட்டத்துல, பாலியல் உறவு பத்தி தெளிவான கடுமையான விதி எதுவும் புத்தநெறியில இல்ல.
ஓ, அப்படியா? இது இது பின்னாடி வரப்போற விஷயங்களுக்கு ரொம்ப முக்கியம் நினைக்கிறேன்.
நிச்சயமா, இதுதான் கதையோட மைய புள்ளியே.
சரி, அப்புறம் என்னாச்சு துறவியான பிறகு?
கொஞ்ச காலம் கழிச்சு அந்த பகுதியில பெரிய பஞ்சம் வருது.
ம்.
அதனால சுதின்னர் உதவி கேட்கறதுக்காக தன்னோட பணக்கார குடும்பம் இருக்கிற ஊருக்கு திரும்ப போறாரு.
ஊருக்கு திரும்ப போனாரா? சரி, அங்க போனதும் பழைய வாழ்க்கை ஞாபகம் வந்திருக்குமே.
முயற்சி பண்ணாங்க. சொத்து, சுகம், அவரோட முன்னாள் மனைவி, இப்படி பல சோதனைகள். ஆனா சுதின்னர் ரொம்ப உறுதியா இருந்தாரு.
ஆனா அங்கதான் அந்த திருப்பு முனை வருது. அவங்க அம்மா ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க இல்லையா?
ஆமா, அதுதான் சிக்கலே.
என்ன கேட்டாங்க அவங்க அம்மா? கொஞ்சம் விசித்திரமா இருக்குமே அது.
மகனே, நமக்குன்னு வாரிசு இல்லைன்னா நம்ம சொத்தெல்லாம் ராஜா எடுத்துக்குவாரு. அதனால எங்களுக்காக ஒரே ஒரு வாரிசை மட்டும், ஒரு பீஜகம், அதாவது விதைய மட்டும் கொடுத்துட்டு போ அப்படின்னு கெஞ்சுறாங்க.
ஒரு தாயாய்வா இப்படி கேட்டாங்க? அந்த காலத்துல சொத்துரிமை பிரச்சனை அவ்வளவு தீவிரமா இருந்திருக்கு.
ஆமா, அந்த சமூக அழுத்தங்கள் அப்படி. சுவாரஸ்யம் என்னன்னா, முன்னமே சொன்ன மாதிரி தெளிவான விதி இல்லாததால சுதின்னர் வந்து தாயோட கோரிக்கையை ஏத்துக்கிறது தப்பு இல்லைன்னு நினைக்கிறாரு.
ஆமா.
ஒரு நல்ல நோக்கத்துக்காக குடும்பத்தை காப்பாத்த இதை செய்யறதா அவர் நினைச்சிருக்கலாம்.
ஓ, ஓ, அப்போ அவர் சம்மதிச்சிட்டாரா?
ம் தன் முன்னாள் மனைவி கூட மூன்று முறை உறவு கொண்டதா மூலம் சொல்லுது.
என்னது, மூன்று முறையா?
ஆமா, அவங்களுக்கு பிறந்த பையனுக்கு கூட பீஜாகா, அதாவது விதைன்னே பேர் வச்சாங்க.
அப்போ அந்த நேரத்துல இது பெரிய தப்பா கருதப்படலையா?
அதான் விஷயம். அந்த காலகட்டத்துல இது மன்னிக்க முடியாத குற்றங்கிற பார்வை இன்னும் வரல. ஏன்னா விதி வகுக்கப்படல.
ஆனா இதுக்கப்புறம் சுதினருக்கு மனசு சரியில்லாம போயிருக்குமே.
நிச்சயமா அதுதான் நடந்தது. பயங்கரமான மன உளைச்சல், குற்ற உணர்வு, உடம்பெல்லாம் இழைச்சு முகம் வாடி போயிட்டார்.
ம்.
இத மத்த துறவிகள் கவனிச்சு விசாரிக்க அவர் எல்லா உண்மையும் சொல்லிடுறார்.
அப்போ விஷயம் buddha வரைக்கும் போகுது.
ஆமா, buddha காதுக்கு விஷயம் போனதும்
buddha ஓட ரியாக்ஷன் எப்படி இருந்துச்சு? முதல் தடவையா இப்படி ஒரு பிரச்சனை வருது.
buddha ரொம்ப ரொம்ப கடுமையா அவரை கண்டிக்கிறாரு. இது சாதாரண தப்பில்லைன்னு புரிய வைக்க.
என்ன சொன்னாரு?
உடனே இப்படி ஒரு பெண்ணோட உறுப்புல உறவு கொள்றதை விட கொடிய விஷப்பாம்போட வாயிலையோ இல்ல எரியற நெருப்பு குழியிலையோ உன் உறுப்ப நுழைக்கிறது மேல்னு சொல்றாரு.
அடைங்கப்பா, அவ்ளோ கடுமையா?
ஏன்னா பாம்பு கடிச்சாலோ நெருப்புல விழுந்தாலோ இந்த ஜென்மத்துல சாவு மட்டும்தான். ஆனா நீ செஞ்ச இந்த காரியம் செத்ததுக்கு அப்புறமும் நரகத்துக்கு கொண்டு போக அளவுக்கு மோசமானதுன்னு சொல்றார்.
ஓ, செயலோட தீவிரத்தை உணர்த்துறார். அப்போ இந்த சம்பவம் தான் முதல் விதி உருவாக நேரடி காரணமா?
கரெக்ட். இதுக்கப்புறம் தான் buddha முதல் பராஜிக விதியை உருவாக்குறார்.
பாராஜிகம்னா?
பராஜிகம்னா தோல்வியுற்றவர்னு அர்த்தம். எந்த துறவி பாலியல் உறவுல ஈடுபட்டாலும் அவர் பாராஜிகராகிறார், அதாவது தோற்கடிக்கப்பட்டவர்.
அதோட விளைவு?
அவர் சங்கத்தோட சேர்ந்து வாழும் தகுதிய, அதாவது அசம்வாசம்னு சொல்லுவாங்க, அதை நிரந்தரமா இழந்துடுவாரு. துறவரத்தோட அடித்தளத்தையே ஆட்டி பார்க்கிற விஷயம் இது. அதனாலதான் இவ்வளவு கடுமையான விதி.
ம், புரிஞ்சது. இந்த விதி இதுக்கப்புறம் இன்னும் விரிவுபடுத்தப்பட்டதா?
ஆமா, கொஞ்ச காலம் கழிச்சு ஒரு துறவி ஒரு குரங்கோட உறவு கொண்ட சம்பவம் நடக்குது.
என்னது, குரங்கோடவா?
ஆமா, அதுக்கு பிறகு இந்த விதி விலங்குகளோட உறவுக்கும் பொருந்தும்னு தெளிவுபடுத்தப்பட்டது.
சரி.
அது மட்டும் இல்ல, துறவரத்தை முறைப்படி விடாம வீட்டுக்கு போய் இல்லறத்துல ஈடுபட்டுட்டு அப்புறம் மனசு மாறி திரும்பவும் துறவியாக நினைக்கிறவங்களுக்கும் இந்த விதி பொருந்தும். அவங்களுக்கு திரும்ப துறவரம் கிடையாதுன்னு buddha சொன்னார்.
அப்போ சுருக்கமா சொன்னா சுதினரோட கதை பிரம்மச்சரியத்தோட முக்கியத்துவத்தை, அதாவது பாலியல் தொடர்பில்லாத தூய வாழ்வோட அவசியத்தை ரொம்ப அழுத்தமா சொல்லுது.
மிகச் சரியா சொன்னீங்க. அத மீறினா என்ன விளைவுகளுங்கிறதையும் காட்டுது. ஒரு ஒட்டுமொத்த சங்கத்துக்குமே ஒரு விதியா, ஒரு பாடமா மாறிடுச்சு. துறவற வாழ்க்கையோட எல்லை எது, அதோட தீவிரம் என்னன்னு இது தெளிவா வரைமுறைப்படுத்துச்சு.
இது வெறும் பழங்கால கதை மட்டும் இல்ல, நிஜ வாழ்க்கையில வர்ற பிரச்சனைகள், தனி மனுஷங்களோட தவறுகள், அதோட விளைவுகள், இதெல்லாம் எப்படி சில நெறிமுறைகளை உருவாக்குதுங்கிறதுக்கு இது ஒரு நல்ல உதாரணம்.
ஆமா, நாம எந்த வழியை தேர்ந்தெடுக்கிறோமோ அதுல எவ்வளோ அர்ப்பணிப்பு தேவைங்கிறதையும் இது ஞாபகப்படுத்துது இல்லையா?
நிச்சயமா.
சரி, இறுதியா கேக்குறவங்க கிட்ட ஒரு சிந்தனைக்கு ஒரு விஷயம்.
சொல்லுங்க.
இந்த முதல் பராஜிக விதி இருக்குல்ல, இது வந்து சுயநினைவு இல்லாம இருக்கும்போது, உதாரணமா தூக்கத்துல நடக்கிற செயல்களுக்கு பொருந்தாதுன்னு மூல உரை சொல்லுது.
ஓஹோ, அப்படியா?
ஆமா, இது வந்து பௌத்த நெறிமுறைகள்ல ஒரு செயலை விட அதுக்கு பின்னால இருக்கிற நோக்கம், இன்டென்ஷன், அது எவ்வளவு முக்கியம்னு காட்டுது இல்லையா? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க.
ம் நல்ல கேள்வி. கேட்டதற்கு மிக்க நன்றி.